அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சிறுத்தை பாருங்க, இதுதான் எப்படி இருக்குன்னு.
எடுமா
இன்னும் இந்த பாம்பு மட்டும் பார்க்க வேண்டியிருக்கு. பாம்பு பார்த்துட்டோம்னா அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடலாம். இன்னும் சாப்பிடல, இன்னும் சாப்பிடணும். வாங்க. புளியா பாருங்க, புளி படுத்து கிடக்கு பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. பயங்கரமாக இருக்குது பாருங்க. இது நேச்சுரலாக நம்ம படத்தில் பார்த்த மாதிரி இருக்குல்ல, நேச்சுரல் புளி இது. கடிச்சிச்சு அவ்வளோதான். ஒரு நாள் உயரத்துக்கு இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் அடுத்தது என்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த இருங்க வெள்ளை சிங்கம் பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? ஒயிட் கலர் இது, ஒயிட் கலர் சிங்கம் இது. படுத்து கிடக்கு எல்லாம். மதிய நேரம் ஆயிடுச்சு, நல்லா சாப்பிட்டு படுத்து கிடக்கு எல்லாம். இங்கே சிங்கம் நிறைய கிடக்குதுங்க. சிங்கம் இல்லை, புலி புலி நிறைய கிடக்கு. ஒவ்வொரு கூண்டுலேயும் ஒவ்வொரு புலி, வரி புலி, சாரிய புளி வச்சுருக்காங்க கூண்டுக்குள்ளே. நல்லா கறி மாதிரி வெட்டி வெட்டி போட்டிருக்காங்க உள்ள. கறியெல்லாம் சாப்பிட்டு நல்லா படுத்து கிடக்கு. இருங்க, கறி நல்லா வெட்டி போட்டிருக்காங்க பாருங்க. தெரியுதா? கறி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வெட்டி போட்டிருக்காங்க. அதுக்கு வேற சாப்பிட்றதுக்கு நல்லா சாப்பிட்டு படுத்து கிடக்கு உள்ள. பாருங்க கூண்டுக்குள்ளே. நம்ம பார்க்கும்போது தூங்கிட்டு இருந்துச்சு, இப்போ எந்திரிச்சு உட்காந்துருக்கு பாருங்க புலி. இதுதான் நல்லா சரியான பெருசாக இருக்குது பாருங்க.
இந்த மாமா இந்த
அதிகமாக எப்படி டெரராக பார்த்துட்டு இருக்குன்னு.
இதை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து முள்ளெலி. நல்லா சரியான பாயிண்டாக இருக்கும். முள் பாருங்க, மேலே ஃபுல்லாக சரியான எல்லா இடங்கள்லையுமே முள்ளாக இருக்கும். அந்த உடம்பு ஃபுல்லுமே முள்ளாக இருக்கும். நம்ம தொட்டாலே சரியான பாயிண்டாக இருக்கும். கையை கூட கீச்சுற அளவுக்கு அவ்வளோ பாயிண்ட் இருக்கும். பிள்ளைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது போக நிறைய விலங்குகள் பறவைகள்லாம் அங்கே உள்ளே இருக்குது. நம்ம இன்றைக்கி டைம் வந்து சரியாக இருக்குது. இன்னும் சுற்றி பார்த்துட்டே இருக்கலாம். இன்னும் ரவுண்டு கூட அடித்து பார்க்கலாம். ஏன்னா இதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. இந்த மாதிரி ஜூக்கு வந்தால் தான் நம்ம வந்து பார்க்க முடியும். நீங்களும் பாருங்கள். நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக இன்னும் நிறைய விலங்குகள்லாம் இருக்குது, நம்ம பார்ப்போம். உங்களுக்கு இன்னும் அடுத்தடுத்து எங்கே போகிறோம் அதையும் சொல்லி உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன்.
செம்மையா இருக்குமே.
எல்லாம் ஜாலியாக இருக்கும். கையில வந்து
எப்படி
இற கொடுக்காங்க பாருங்க.
ஆ
பாரு, ஆமா மேல பாருங்க.
இறங்கு, எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. ஆ மேலே உட்கார வைங்க. ஒரே ஆள் உயரத்துக்கு வருது பாருங்க, டைனோசர் மாதிரி.
நெருப்பு நெருப்பு விடுமா?
நெருப்பு விடுது. சோறு பொங்குறிய சட்டி வச்சு. இது பாருங்க, இது அரிய வகை பாம்புலாம் இருக்கும் பாருங்க. கண்ணாடியில் வச்சுருப்பாங்க. இதோட முடிஞ்சுது லாஸ்ட்டு என்ட்ரன்ஸு பாம்போட. இல்லை எங்கே படுத்து கிடக்கா? தண்ணி பாம்பா? தண்ணி பாம்பு இது. இல்லை இதை பாரு பொங்குது. இங்கே பாரு, கட்டமலை பாரு. இங்க பாரு எவ்வளோ பெருசு படுத்து கிடக்குன்ட்டு பாம்பு. இது ஒரு வகையான பாம்பு. இங்க பாருங்க, ராக், இந்தியன் ராக். நிறையா தொங்கு.
இருக்கு வருவ கீழே இருக்கு வருவ.
தண்ணிக்குள்ள கிடக்கு பாருங்க, தண்ணிக்குள்ள கிடக்கு. இங்க பாருங்க, நாகராஜா, நல்ல பாம்பு இது.
அடிக்காதா?
ஆமா பாருங்க.
என்ன பாம்பு?
ம் வாங்க வாங்க வாங்க, அடுத்தது இது பாம்புல.
வாய் இங்க இருக்குல்ல தலை.
இது ஒரு வகையான பாம்பு. இங்க பாருங்க, நல்லா நல்லா இருக்கு.
நெட்டத்தலை பாம்புல,
இருக்குமா?
நெட்டத்தலை மண்ணுக்குள்ள அடங்கும் மண்ணுக்குழி பாம்பு.
ஆ, மண்ணுக்குள்ள இருக்குமோ? மண்ணுக்குள்ள இருக்குமா?
பச்சை பாம்பு இருக்கு பாருங்க. இது ஆமை. இது தண்ணிக்குள்ள கிடக்குது. இது வேற பாம்பு,
எங்க படி?
கேட், பூனை பாம்பா. இது ஸ்டார், ஸ்டார் ஆமை. இந்த பாருங்க, உள்ள கிடக்கு.
இங்கதான் பாம்பு தெரியுதா?
கட்டி வரியானா? இந்த இடக்கு பாருங்க.
ஒண்ணு சரி, என்ன
ஆ, இந்த பாரு பச்சை பாம்பு.
இங்க பாரு.
நசும்பா இருக்கு பத்தியா?
இங்க இருக்க போட்டோவை நல்லா பாத்துருமா?
அசைக்காத கைய, கைய அசைக்காத.
ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க. அங்க ஒரு எந்த இருக்கு மரத்துல?
ம், பச்சை பாம்பு பாரு, அதுல இருக்குன்னு பச்சை கலர்ல கிடக்கும். ஏப்பா, இந்தியன் ராட் ஸ்னேக். இது வேற
ரொம்ப பெருசு மாமா.
படம் எடுத்துட்டு இருக்கு பாரு, நாகராஜா படம்.
அசை அசைது.
நல்ல பாம்புல கோபுரா.
சாப்பிடுமா? அதனால ஜூம் பண்ணணுமா? போதுமா?
இந்த வாரம் வர
பாம்பு போறதை எடுத்துருக்கலாம். ஆனா மேல மூடி வந்து எப்படி
இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய பாம்புன்னு, எவ்வளவு தண்டி இருக்கு பார்த்தீங்களா பாம்பு? மேல ஒண்ணு கிடக்கும். எந்த பாரு, மலைப்பாம்பு மாதிரி இருக்கு.
கடவுள தெரியுமா?
இல்ல அனகொண்டாவான் இது, கிரீன் அனகொண்டாவான். அனகொண்டா பாம்பு இரநூத்தி முப்பது கிலோ இருக்கான்.
ஒரு ஆள் ஒரு ஆள் முடிஞ்சிருவேன்.
இரநூத்தி முப்பது கிலோ இருக்கான். இங்க பாருங்க, அனகொண்டா பாம்பா.
இது கருநாகம். இது கொட்டுச்சுன்னு வை, ஆள் அவுட்டு. இங்கே பாருங்க,
நல்லா ஜூம் பண்ணி எடுமா நீங்க எல்லா பக்கமையும். ஏன் யூடியூப்ல போட்டா என்ன ஆகுதுமா?
இது கருநாகம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க,
இருக்குண்ணே.
கிங் கோபுரம் எங்க இருக்கு பாரு. இங்க பாருங்க. ம் ம் இல்லை, ரெட்டத்தில் பாம்பு அவளு என்னோட தொடக்கூடாது, கேமரா இருக்கும். நிறைய வகைகள் பாம்பு இருக்கு இங்க. நமக்கு தெரியல பேர் என்ன பேருன்னு. எத்தனை வகை இருக்கு பார்த்தீங்களா? அவ்வளவுமே பாம்பு வகைகள் தான். அஜி இல்ல வாங்க, தொடக்கூடாது. சரி இங்க வாங்க. அமீன் இங்க வா. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எல்லா இடமும் சுற்றி பார்த்தாச்சு. சுற்றி பார்த்துட்டு நம்ம வந்து இப்போ வெளியே வந்தாச்சு. வெளியே வந்துட்டு இப்போ வண்டியை கொடுக்கணும். வண்டியை கொடுத்தாதான் ஐநூறுரூவா கொடுப்பாங்க. அங்கே பாருங்க தண்ணி எப்படி பீச்சி அடிக்குது
பயமா இருக்கா? பயமா? ஆ போமா, போகும்போது வா.
தெரியுதா?
போனா தண்ணிக்குள்ள போட்டுறாத. இங்க ஒரு எவ்வளோ நீளத்துக்கு போகுது மேல.
சாயங்க தண்ணி அடி.
இந்த புள்ளை தூக்கி போறாங்களா தண்ணியில? சரி வா வா வா, ஓடியா ஓடியா ஓடியா.
இவ்வளோ பச்சை பச்சைன்னு இருக்கு பாருங்க. நேற்று நல்லா மழை பெஞ்சிருக்கு. இங்கே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சரியான வெயில்.
சா மயில் அடிங்க, மயில் எந்த நீர் மயில்
ஒட்டக செடிங்களா இருந்துச்சு காணோம்.
காணும்ல.
அந்த சைடு இருந்துச்சோ, அடைச்சிட்டாங்க நினைக்கிறேன்.
இங்கிட்டு இங்கிட்டு இருக்குமோ? உள்ள போயிட்டோம்ல பாம்புக்குள்ள.
இந்த இருக்குல்ல, அதான் என்ட்ரன்ஸு. இப்போ முடிச்சாச்சு. நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான். இந்த வண்டி வாடகைக்கு வேணும்ல, இப்போ இந்த வண்டியை கொடுத்துட்டு ஐநூறுரூவா ரீஃபண்டு தந்துடுவாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்தது என்ன இருக்குன்னு பார்ப்போம். சரியா?
கிளம்பி
இது சாப்பிடலைன்னு தான் சாப்பிடணும். என்ன சாப்பாடு என்ன ஏதுன்னு பார்ப்போம்.
முகமது இரு, அம்மா கொண்டு போய் அதை போய் ஒப்படைச்சிட்டு.
சரியா?
இல்லை நீ வாங்கலை, அங்கே போட்டோம்.
அவனு பாருங்க.
சரி போட்டோம், அங்கே போட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு வழியாக உள்ளே போய் அந்த மியூசியம்லாம் போய் சுற்றி பா ஆமாம் ஜூவெல்லாம் போய் சுற்றி பார்த்து வந்தாச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் மியூசியம் இருக்குது. இதாக பாருங்கள், இந்த சைடில் ஃபுல்லாக மியூசியம் தான் அங்கிட்டு, அதாவது லெஃப்ட் சைடில் அந்த சைடில் மியூசியம் தான். ஆனால் இப்போ மியூசியம் பார்க்குற அளவுக்கு இப்போ நமக்கு டைம் இல்லை. என்ன காரணம்னா சாப்பிடணும் போய். அதனால் இப்போ நம்ம அப்படியே வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா. அப்படி வெளியே போயிட்டு அப்படி சாப்பிட்டு, ஏன்னா நம்ம காலைல ஊர்லேருந்து வந்ததுலேருந்து ஒரே அலைச்சல். சில போய் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். ஆனால் வீட்டில் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் இந்த என்ன கோவளம் பீச் போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்ஷால்லா இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நான் அவங்களை திருப்பி என்ன செய்கிறேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகே.